வேர்ல்டு இந்திய கிரிக்கெட் ஃபேன்ஸ் வந்துட்டு ஒரே ஒரு ஸ்குவாடுக்காண்டி தாங்க ரொம்ப நாள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. T twenty world cup squad வந்துட்டு அப்டேட் பண்ணிட்டாங்க. ipl முடிஞ்ச பிறகு டைரக்டாக ஜூன் மாதம் நடைபெற உள்ளது. ஓகேவா? இதற்குண்டான ஸ்குவாடு அவன் அவன் ஆளுக்காள் ஒவ்வொரு ஸ்குவாடை வந்துட்டு செட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. பட் இன்னைக்கு வந்துட்டு பிசிசிஐ வந்துட்டு அதிகாரப்பூர்வமாக, அதாவது ரோஹித் சர்மா ஆலோசனை இதில் மிகப்பெரிய லெவலில் பங்கு இருக்கு. அண்டு பூனக்கன் அஜித் அகர்கர் என்ன பண்ணாருன்னு தெரியலங்க. மிகப்பெரிய அரசியல் ஊடுருவி இருக்கு, சிபாரிசு ஊடுருவி இருக்கு என்றதாங்க சொல்லணும். இந்த ஸ்குவாடை பார்க்கும்போது நான் சொல்லலை, எம் எஸ் Dhoni என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா அதிருப்தி ஆயிருக்காராமாங்க. மேலும் அவர் ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருக்காரு, Ruturaj Gaikwad வந்துட்டு ஒரு எதிர்கால கேப்டன், அவரை வைஸ் கேப்டனா போடுங்கன்னு. நம்ம நேற்று கூட ஒரு வீடியோ போட்டிருந்தோம், ரோஹித் சர்மாவே இதை ஒபே பண்ணியிருந்தாரு. ஆனால் நினைச்சு பாருங்களேன், வெத்து வெட்டு ஹர்திக் பாண்டியா என்னங்க பண்றாப்புல, வெளியே வந்துட்டு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காப்புல, கிரவுண்டில் போனோன்னா ஒன்றுமே இல்லாமல் வந்துடுறாப்புல. ஓகேவா? பட் அவர் எப்படி போட்டாங்க, சரியான ஃபிட்னஸ் கிடையாது, பவுலிங் வந்துட்டு அந்த அளவுக்கு வீச மாட்டாரு, பேட்டிங்கும் ஃபிட்னஸ் இல்லை, சும்மா சுத்துறாரு பேட்டை, காற்று தான் வருது, ரன்னு வர மாட்டேது. அண்டு சேம் டைம் பார்த்தீங்கன்னா kl Rahul ஐ வந்துட்டு எடுக்க மிஸ் பண்ணியிருக்காங்க. ரிங்கு சிங் வந்துட்டு பேக்கப் பிளேயராக எடுத்திருக்காங்க. ரிங்கு சிங், சுபன் கில், கலீல் அகமது, ஆஃபீஸ் கான் அண்ட் மாயங்க யாதவ் மாயங்க் யாதவ் அதாவது எல்எஜியில் செம்ம சீமர்ஸுங்க, one fifty seven one fifty six அவரை கொண்டு போகணும்னு சொன்னாங்க, அவரை எடுக்கலை. எத்தனை ஸ்பின்னர் எடுத்து வச்சிருக்காங்கன்னு பாருங்க. அக்சார் பட்டேல், ரவீந்தர் ஜடேஜா, குல்தீப் யாதவ், சகால், கிட்டத்தட்ட நாலு ஸ்பின்னர் எடுத்திருக்காங்க. ஓகேவா? இப்படி ஏகப்பட்ட கொலாப்ஸ் வந்துட்டு இந்த ஸ்குவாட்ல வந்துட்டு இருக்கிறது என்றும், இப்போ அக்சார் பட்டேல், குல்தீப் யாதவ், சகால், ரவீந்தர் ஜடேஜா நாலு ஸ்பின்னருக்கு அக்சார் பட்டேலை தூக்கிட்டு இல்லை குல்தீப் யாதவ் தூக்கிட்டு kl Rahul உக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுத்திருக்கலாம். இப்படி ஏகப்பட்ட கொலாப்ஸுங்க சிபாரிசு நடந்திருக்கு இந்த ஸ்குவாட்ல வந்துட்டு. இதை வேற யாருமே சொல்லலை, எம் எஸ் Dhoni சில இந்திய முன்னாள் வீரர்களே வந்துட்டு பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த வருடம் T twenty world cup India செமிஃபைனலுக்குள்ள போகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல மிகவும் வேதனைப்பட்ட விஷயம் என்னவென்றால் நம்ம M S Dhoni, Virender Sehwag and இவங்க என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா பேட் கம்மின்ஸ் அவருமே மென்ஷன் பண்ணியிருக்காருங்க, புவனேஸ்வர் குமார், அதாவது முகமது சிராஜ். நீங்களே பாருங்க எப்படி அரசியல் இந்த இந்த ஸ்குவாட் தேர்வுலாம் நடந்திருக்குன்னு. மிகப்பெரிய அரசியல் பண்ணியிருக்காங்க. தனக்கு தெரிஞ்சவன் மச்சான் மாமன் இவங்களுக்குள்ளதானே சீட்டு கொடுத்து ஜெயிப்பானுங்க, அதே மாதிரி தாங்க நடந்திருக்கு அரசியல் மாதிரியே. அதாவது முகமது சிராஜ் இந்த வருடம் நீங்க ipl ல அவரோட எக்னாமி போய் பாருங்க, குறைந்தது மூணு ஓவருக்கு டெண்டாவோட அப்பாவா உருவெடுத்திருக்காரு என்றே சொல்லலாம். இந்த வருட சீசன் கிட்டத்தட்ட ஒரு ஓவர் போட்டார்னா இருபது ரன் கொடுப்பாரு. நீங்க எடுத்து பாருங்க டேட்டாவை. இந்த வருடம் ipl ல அவர் சராசரி நாலு ஓவர் போட்டார்னா ஐம்பது ரன் கொடுத்திருக்காருங்க. அவர் சம்பந்தம் இல்லாம எடுத்து வச்சிருக்காங்க. சேம் டைம் நம்ம டி நடராஜன் வேற லெவல்ல பவுலிங் போட்டிருக்காரு இந்த பவுல் பேட்டிங் கண்டிஷன்ல. ஓகேவா? விக்கெட் டேக்கர்ல ஆறாவது இடத்துல இருக்காருங்க. அவரை வந்துட்டு எடுக்கல. முன்னாள் வீரர்கள் மிகப்பெரிய லெவல்ல காட்டமா இருந்திருக்காங்க. ஸ்ரீகாந்த் ஸ்குவாட்ல கூட நடராஜன் வந்துட்டு தேர்வாயிருந்தாருங்க.
பட் மிகப்பெரிய லெவலில் விமர்சனம் எழுந்திருக்கு என்று சொல்லாமல் அரசியல் பண்ணிட்டாங்க. சிராஜ் வந்துட்டு உப்புக்குச்சப்பு அண்ட் அர்ஷ்தீப் சிங்கு ஒரு சரியான ஃபார்மில் கிடையாதுங்க. அவருக்கு பதிலாக மாயங்க் யாதவை கொண்டு வந்துடலாம் கொண்டு வந்திருக்கலாம். இப்படி ஏகப்பட்ட அரசியல் வந்துட்டு ஸ்குவாடில் நடந்திருக்கிறது என்றும், அதாவது டி நடராஜனை ஏன் எடுக்கல, kl Rahul ஐ ஏன் எடுக்கல, kl Rahul லாம் செம்ம பிளேயருங்க. And same time Mayank Yadav, T Natarajan இவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய அநீதி தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கிறது என்றும், அதாவது நம்ம M S Dhoni, Virender Sehwag and senior பிளேயர்கள் வந்துட்டு குற்றம் சாட்டியிருக்காங்க. பேட் கமின்ஸ் வந்துட்டு சாக்கிங், என்னடா டி நடராஜனை ஏன்டா எடுக்கலைன்னு மிகப்பெரிய லெவலில் அவரோட விமர்சனத்தை வந்துட்டு பதிவு பண்ணியிருக்காருங்க. அதாவது ஓவரால் சீனியர் வீரர்கள் Dhoni உள்பட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, T twenty world cup, அதாவது ருத்ராஜையும் எடுக்கல, Dhoni ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருக்காரு, நீ என்னடா சொல்றதுன்னு தூக்கி எறிஞ்சிருக்காங்க பாத்தீங்களா Dhoni யவே. அவர் தான் வேர்ல்டு கப் வின் பண்ணி கொடுத்தாரு, அவருக்கே மரியாதை இல்லை. அப்புறம் இவங்களை சொல்லி குத்தமே இல்லைங்க. டெஃபினட்டாக செமிஃபைனல் கூட தாண்டாது. இப்போ டீம் செலெக்ஷன் பண்ணியிருக்காங்க இல்லையா, இந்த டீம் வந்துட்டு செமிஃபைனலை தாண்ட கூட வாய்ப்பில்லை என்றும் சீனியர் பிளேயர்கள் வந்துட்டு குற்றம் சாட்டியிருக்காங்க. நடராஜனுக்கு மிகப்பெரிய அநீதி நடந்திருக்கு. அவர் திறமையும் அண்ட் ருத்ராஜ் Ruturaj Gaikwad திறமையும் மாயங்க் யாதவ் திறமையும் அளிக்கப்பட்டிருக்கு. kl Rahul உக்கு மிகப்பெரிய அநீதி நடந்திருக்கிறது என்றும் இவங்களோட கருத்தை ஓவரால் வச்சிருக்காங்க. இவங்க சொன்ன பதிவு வந்துட்டு கரெக்டானா? டீம் தேர்வில் ஏகப்பட்ட அரசியல் மச்ச மாமா சிபாரிசு பண்ணி சேர்த்திருக்காங்களா? சேம் டைம் செமிஃபைனல் கூட குவாலிஃபைட் ஆகாதுன்னு சொல்லியிருக்காங்க இந்த ஸ்குவாடு. உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேன். அதாவது இவங்க சொன்ன பாயிண்ட் ஆஃப் வியூ கரெக்ட்னா உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.